இளையராஜாவுடைய முழு திறமையும் வந்து கங்கை அமரனுக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதை கங்கை அமரன் ஒத்துக்க மாட்டார். இளையராஜா வந்து நல்ல ஒரு இசையமைப்பாளர், ஆனால் நல்ல மனிதர் நீங்கள் நெருங்கிட முடியாது. கங்கை அமரன் சொல்லியிருக்கார் வந்து ஆயுத பூஜைக்கு வந்து பொறி தருவாங்க இல்லைங்களா, அந்த பொரியை வாங்கின்னு வந்து வச்சு தண்ணி தெளித்து அதை ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிட்ருக்காங்க. இப்படிலாம் வந்து அந்த ஆரம்ப கட்ட காலத்தில் வந்திருக்காங்க. தன்னுடைய அண்ணனுக்கு துணையாக அவர் இருந்திருக்காரு. சின்ன தம்பி பெரிய தம்பின்னு ஒரு படம் வந்து பிரபுவும் சத்யராஜன் நடிச்சிருப்பாங்க. அது ஓப்பனிங் சாங்லாம் பார்த்தீங்கன்னா, சின்ன தம்பி பெரிய தம்பி இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி, சின்ன தம்பி பெரிய தம்பி அப்படின்னு ஆரம்பிக்கும். இது இளையராஜான்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் கங்கை அமரன் தான் பாடியிருப்பார். இசையமைப்பாளராக இயக்குனராக தனக்கான ஒரு தனி முத்திரை பதித்தவர் வந்து கங்கை அமரன். அதை கண்டு பொறாமைப்பட்டவர் இளையராஜா. இப்போ கங்கை அமரன் வராரு, அழுதுகிட்டே ஓன்னு அழுதுகிட்டு வராரு. வரக்கூடாதுன்னு திரும்பி அனுப்புறாரு இவர், பார்க்கக்கூடாதுன்னு தலையில அடிச்சுன்னு அழுறாரு கங்கை அமரன். என்னன்னா எஸ்பிபி அந்த காலகட்டத்தில் இல்லைன்னா எங்களுக்கு சோத்துக்கு திண்டாடி இருப்போம். ஏன்னா எஸ்பிபி வந்து கச்சேரியில் பாடகராக பிஸி, அவர் போய் சொல்லுவாராம், இப்போ ராஜான்னு ஒரு இசைக்குழு இருக்குது, எஸ்பிபியும் நானும் வந்து அப்படி ஒரு இது இல்லைன்னா நாங்கள் இல்லை, இந்த குழு இல்லை அப்படின்ட்டு. அவர் எஸ்பிபி மேலே கூட கடைசி கட்ட காலங்களில் வந்து வழக்கெல்லாம் என்னுடைய காப்பிரைட்ஸ் இல்லாமல் நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணியிருந்தாப்புல இளையராஜா.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
சார், திரைத்துறையில சினிமாவில் இவருக்கு தனி இடம் உண்டு என்றும் 90களில் இன்னைக்கு வரையும் இசைஞானி இளையராஜா. இருப்பினும் அவருடைய நடவடிக்கையின் மீது ரசிகர்கள் நிறைய வாட்டி அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க, அவர் குடும்பத்தினரும் கூட சார். அந்த வகையில அவருடைய தம்பி கங்கை அமரனுடைய வளர்ச்சியை இளையராஜா தடுத்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இது அவரே நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அது உண்மைதானா சார்? நீங்க அதை பார்த்திருக்கீங்களா? இல்லை கேள்விப்பட்ட அந்த எழுதின அந்த அனுபவங்கள் இருக்கா சார்?
இல்லை, உண்மையாக வந்து இளையராஜாவுடைய முழு திறமையும் வந்து கங்கை அமரனுக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. அதை கங்கை அமரன் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா இளையராஜா இளையராஜா தான். ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி வந்து இளையராஜா வந்து நல்ல ஒரு இசையமைப்பாளர், ஆனால் நல்ல மனிதர் நீங்கள் நெருங்கிட முடியாது. வந்து நிறைய பேர் அதை சொல்லியிருப்பாங்க. வந்து ஒரு அற்புதமான ஒரு கலைஞன் வந்து இன்னைக்கு வந்து யாரும் பண்ண முடியாத ஒரு சாதனையை எங்கேயோ பண்ணைபுரம்ன்ற ஒரு கிராமத்திலிருந்து வந்து இங்கு தமிழ் சினிமாவை ஆண்ட ஒரு பெருமை வந்து இன்னும் ஆண்டுகிட்டு இருக்க பெருமை வந்து இசைஞானி இளையராஜாவை தான் சாரும். அதே சமயத்தில் கங்கை அமரன் லேசுப்பட்டவர் கிடையாது. அமர் அவருடைய உண்மையான பேர். ஏன்னா ஆரம்ப கட்ட காலங்களில் அவருடைய பழைய பேட்டிகளை நான் பார்த்ததில்லை, அதன் பிறகு தான் வந்து நான் வந்தது. நீங்கள் சொல்கிற மாதிரி பல பேட்டிகளில் வந்து கங்கை அமரன் வந்து இந்த சம்பவங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி ஒரு சினிமா மீது உள்ள தாக்கத்தில் இவர் இளையராஜா, பாஸ்கர், கங்கை அமரன் இவங்க எல்லாம் வந்து அங்கேருந்து கிராமத்துலேருந்து சென்னைக்கு வந்து அவ்வளோ போராடி பீச்செல்லாம் உட்காந்து வாசித்து அந்த காசில் கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரத்தில் இருக்கிற பெட்ரோல் பங்க்கில் வேலை பார்த்து கங்கை அமரன் சொல்லியிருக்கார் வந்து ஆயுத பூஜைக்கு வந்து பொறி தருவாங்க இல்லைங்களா, அந்த பொரியை வாங்கின்னு வந்து வச்சு தண்ணி தெளித்து அதை ஊற வச்சு ஊற வச்சு சாப்பிட்ருக்காங்க. இப்படிலாம் வந்து அந்த ஆரம்ப கட்ட காலத்தில் வந்திருக்காங்க. தன்னுடைய அண்ணனுக்கு துணையாக அவர் இருந்திருக்காரு. அதே சமயம் வந்து ஒரு கவிஞராக கங்கை அமரன் மிகச்சிறந்த கவிஞர் வந்து நீங்கள் வந்து இங்கேயும் ஒரு கங்கைன்னு ஒரு படம் அத்தனை சாதாரண வரிகளாக தான் இருக்கும். சோலை புஷ்பங்களே உன் சோகம் சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு காதலி இங்கே இருக்கிறா, காதலன் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறான். இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு காதல் இது வந்து பரிமாறிக்கிறது. செல்போன் இல்லாத காலத்தில் மண்ணெண்ணெய்க்கும் தண்ணீருக்கும் கல்யாணமாம் அப்படின்னு ஆரம்பிக்கும். சோலை புஷ்பங்களே உன் சோகம் சொல்லுங்களேன், கண்ணாளனை கண்டால் என்ன, என் வேதனை சொன்னால் என்ன, நன்னா நன்னா தன்னா நானா நானா அப்படின்னு நான் போயிட்டே இருக்கோம். அது வந்து நான் படிக்கிறது எதுக்கு இந்த மனசுல பதியுதுன்னா, இது இளையராஜா தான் பாடியிருக்காருன்னு ரொம்ப காலம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பாடினது கங்கை அமரன். இளையராஜா ஒத்துன ஒரு குரல் வந்து கங்கை அமரனுக்கு கொண்டு வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய முதல் படம் கோழி கூவுது. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் டிவியில் தொலைக்காட்சியில் போட்டுருக்கோம், அந்த படம் போரே அடிக்காது. அதே தான் வந்து கரகாட்டக்காரன்லையும் இருக்கும். அப்படியே அப்படியே வந்து கோவில் காலன்னு ஒரு படம் பண்ணியிருப்பார். அந்த படம் ஓடலையை கண்டி விஜயகாந்துக்கு ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுத்த படம். அந்த டைட்டிலே அவ்வளோ கம்பீரமாக இருக்கும், அந்த கோவில் காளை அப்படின்ட்டு. சொந்த படம் வேற அவரது வந்து. இப்படி வந்து அதை தாண்டி அவருடைய மியூசிக்கில் வாழ்வே மாயம் படம் இன்னைக்கு வரைக்கும் பல பேர் கேட்டு பாருங்க, இளையராஜா மியூசிக் தான் சொல்லுவாங்க வந்து. அது கங்கை அமரன் தான் அது வந்து. அது மாதிரி வந்து
இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட சார், அந்த நான் எங்களுக்கே அந்த டவுட் இருக்கும், அந்த குரலே வந்து இது இளையராஜா குரலா, அப்போ இது மியூசிக் இப்படி நாங்கள் இப்போ இவருடைய டைரக்ஷனுக்கு இளையராஜா அவர்கள் மியூசிக் அமைச்சிருப்பாரு. இப்போ இந்த கன்ஃபியூஷன்லேயே தான் இருக்காங்க. ஒருவேளை இளையராஜா அவர்களுடைய தம்பி கங்கை அமரன் அப்படின்னு திரைக்கு வந்தது தான் இதன் காரணமா, இல்லை அவருடைய சகோதரர் அப்படிங்கிற அடிப்படையில் எல்லாருமே மாற்றியே தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்களா சார்? ஏன்னா கிரெடிட்ஸ் தப்பாக போகுது இல்லையா சார்? இப்போ கங்கை அமரனுக்குரிய கிரெடிட்ஸ் கிடைக்கவே இல்லையோங்கிற ஒரு எண்ணம் வருது இல்லை?
உண்மை அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். மேபி வந்து ஒரு சமயம் வந்து இப்போ அண்ணன் தம்பி குரல் ஒரே மாதிரி இருக்கும் தெரியுங்களா வந்து. அதை ஒரு வீட்டில் வந்து அண்ணன் பேசுகிறாரு, தம்பி பேசுறாங்க, அவங்க அம்மா மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியும். வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது வந்து. இப்போ நீங்கள் உதாரணம் சொல்லும்போது நான் அது மாதிரிலாம் நாங்கள் படிக்கிற காலத்திலே நாங்கள் வேந்திருக்கிறோம். சின்ன தம்பி பெரிய தம்பின்னு ஒரு படம் வந்து பிரபுவும் சத்யராஜன் நடிச்சிருப்பாங்க. அது ஓப்பனிங் சாங்லாம் பார்த்தீங்கன்னா, சின்ன தம்பி பெரிய தம்பி, இந்த தம்பி ரெண்டும் தங்க கம்பி, சின்ன தம்பி பெரிய தம்பி அப்படின்னு ஆரம்பிக்கும். இது இளையராஜான்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கங்கை அமரன் தான் பாடியிருப்பார் அந்த பாட்டை.
அதுதான் வந்து ரெண்டு பேருக்குமான ஒரு அது வந்து என்ன, இசை தெரிந்தவர்களுக்கு நம்ம படிக்கிற காலத்துல ரெண்டு பேருமே ஒரு சின்ன ஒரு இழைதான் வித்தியாசம் இருக்கும். என்னன்னா அதான் காரணம் வந்து. ரெண்டாவது, தன் அண்ணன் கூடவே வந்து ஒரு பசையா ஒட்டின்னு வந்திருக்காரு. அவர் ரெண்டு பேருமே வந்து வறுமையை சந்திச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே போராட்டத்தை சந்திச்சிருக்காங்க, ரெண்டு பேருமே வந்து இதுவாக இருந்திருக்காங்க. அண்ணனுடைய வளர்ச்சியில் பக்கபலமா இருந்திருக்காரு. தன்னோட அண்ணன் இப்படி வளர்ந்த பிறகு அவர் வந்து ரசிச்சிருக்காரு. அதை தாண்டி மலேசியா வாசுதேவன் தான் வந்து இவரை வந்து இவருக்குள்ள இருக்கிற ஒரு இசையமைப்பாளர் கண்டுபிடிச்சது பாடகர், மறைந்த பின்னணி பாடகர் மலேசியா வாசுதேவன் தான். நீ வந்து ஒரு படம் பண்ணுன்றாரு, அண்ணன் கோச்சுக்கு போறாரு அப்படின்னு பயப்படுறாரு. வந்து பண்ணியே, அண்ணன் தான் பிஸியா இருக்காரு, அண்ணன் தான் கால் ஷீட் கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்காரு அவரு, ஓஹோன்னு இருக்காங்க. அதான் வெளியே வாசல்ல பிரசாத் ஸ்டுடியோ வாசல்ல தட்டை வச்சுட்டு காத்துட்டு இருக்காங்களே, சாமி எப்போ வருவாருன்ட்டு. நீ வந்து பண்ணு, உங்ககிட்டயும் திறமை இருக்குது அப்படின்னு கொண்டு வந்தவர் அவர் தான். கவிஞர்கள் வராத பொழுது அவருடைய ஆஸ்தான கவிஞர் கண்ணதாசனுக்கு பிறகு முத்துலிங்கம், அப்புறம் வந்து மு மேத்தாலாம் இளையராஜா நிறைய படங்களுக்கு மு மேத்தாலாம் ஒரு பிரமாதமான ஒரு கவிஞர். பிறைசூடன், மறைந்த பிறைசூடன் அவர்கள் ராஜாதிராஜா படத்தெல்லாம் வந்து மீனம்மா மீனம்மா பாட்டெலாம் அவர் தான் எழுதுந்து. இப்படி இவங்க யாராவது வரலன்னா தான் தம்பிக்கு வந்து சான்ஸ் கொடுப்பாராம், நீ வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாராம். அப்படி எழுதின பாடல்கள்லாம் கங்கை அமரன் எழுதின பாடல்கள்லாம் இட்டு இவருக்குள்ள ஒரு கவிஞர் இருந்திருக்காரு. இதை தாண்டி நீங்க சொல்ற மாதிரி இசையமைப்பாளராக இயக்குனராக தனக்கான ஒரு தனி முத்திரை பதித்தவர் வந்து கங்கை அமரன். அதை கண்டு பொறாமைப்பட்டவர் இளையராஜா.
இப்ப ஒட்டியே வளர்ந்துருக்காரு. தன் தம்பி ஜெயிக்கிறத அவரால் ஏத்துக்க முடியலையா, அல்லது தான் இடத்தை எடுத்து பார்க்கணும் என்ன நினைச்சு அதை ஒதுக்குனாரு தெரியல சார். அதையும் தாண்டி கங்கை அமரன் அவர்கள் சில நிறைய விஷயங்கள் பண்ணாரு. 20 படங்கிட்ட டைரக்ட் பண்ணாரு, மியூசிக் போட்டிருக்காரு, எல்லாம் பண்ணிட்டாரு சார். இவர்களுக்குள்ள இந்த பிரச்சனை எங்க சார் ஆரம்பிக்குது?
என்னன்னா வந்து ஒரு கட்டத்தில் நீ நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க, இவரால் ஏற்றுக்க முடியலையா, போட்டியாக வந்துடுவாரா அப்படின்ற ஒரு விஷயம். நிச்சயமாக வந்து இளையராஜாவுக்கு போட்டியாக அந்த காலகட்டத்தில் யாராலையும் வர முடியாது. அது கங்கை அமரனுக்கே தெரியும். வந்து அவர் பல பேட்டிகள்லையும் சொல்லியிருக்காரு, பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இவரால் ஏற்றுக்க முடியல, அதுதான் உண்மை. போட்டியாக வந்துடுவார் அவர். இளையராஜா நிச்சயமாக அதை நினைக்க மாட்டார். வந்து ஏற்றுக்க முடியல, தான் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கணும், தன்னை தான் இது பண்ணிட்டு இருக்கணும். அவர் வந்து புகழ் விரும்பி இல்லை, தான் வந்து ஒரு இது அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் தன்னை ஒரு 4 பேர் புகழணும், சாமின்னு இதுவாகணும், அழணும். இளையராஜா பார்த்து அழுதவங்களாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, எதுவுமே பேசாமல் அந்த இசைக்காக வந்து அப்படி இதுவானதெல்லாம் அதெல்லாம் வந்து அவர் விரும்பலைன்னு சொன்னாலும் உள்ளுக்குள்ள அவர் ஆழ் மனசுல வந்து இதெல்லாம் நமக்கு தேவைப்படுது அப்படின்ற ஒரு விஷயம். சைமல்டேனியஸாக தான் தம்பி தானே அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு கூட இருந்தது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வந்து இளையராஜா சொன்னார்ல, அவர் நோட்ஸ் எழுதுவார் தெரியுங்களா, அந்த நோட்ஸ் வந்து சிலது சரியில்லைன்னா கசக்கி போட்டுருவார். அதையெல்லாம் வந்து இவர் எடுத்துன்னு வந்து தான் மியூசிக் பண்ணாருன்ற ஒரு டாக் இருந்தது. யாரு? கங்கை அமரன்.
அவரே கூட பெருந்தன்மையாக ஒரு பேட்டியில், சரி இருந்து மாட்டோம், எங்கள் அண்ணன் தானே, எங்கள் அண்ணன் இது பண்ண சொத்து எங்கள் அண்ணன் தான், நான் எனக்கு தானே இது, அந்த இது அவரே கூட சேரட்டும் அப்படின்ற அளவுக்குலாம் பேசியிருக்காரு. தன்னுடைய அண்ணனை வந்து ஒரு காலகட்டத்தில் எங்கேயுமே விட்டு கொடுக்காத ஒரு மனிதர் தான் கங்கை அமரன். அதில் இதுவே கிடையாது. வந்து எப்படி இளையராஜா ஒரு மூடி டைப்பு, ஒரு ரிசர்வ் டைப்பாக எப்படி ஒரு கோபக்காரராக இருக்காரோ, அப்படியே எதிர்முனையில் இவர் ஒரு ஜாலியான பர்சன் வந்து ஒரு அருமையான பத்திரிகையாளர் மீட் பண்ணுறதாகட்டும், இன்றைக்கு வரைக்கும் அவருடைய காலகட்டத்து பத்திரிகையாளர்கள் சமமாக இன்றைக்கு வரைக்கும் வந்து அவங்களுடைய தொடர்புல இருக்காரு, அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு, இந்த பழைய சம்பவங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து யூசிஆரில் வீடு இருக்குது, ஒரு தடவை சந்திக்கும் போது கூட பழைய விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருந்தார். இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து ரெக்கார்ட் பிரேக் ஒரு இயக்குனராக கரகாட்டக்காரன் ஒரு படம் போதுங்க, வேற எதுவுமே தேவையில்லை. இந்த இன்னைக்கு வரைக்கும் அது இளையராஜாவுடைய பங்கு பெரும் பங்கு இருக்கு. அதை தாண்டி ஒரு இயக்குனரா இன்னைக்கு வந்து சூப்பர் டூப்பர். ஒரு இல்லை, ஒரு நைட்டு வந்து ஆராதனைன்னு ஒரு படம் பார்த்தேன் நான், தூக்கம் வரலையே அப்படின்ட்டு. ரெண்டு பாட்டு வந்து இளையராஜா சூப்பர் டூப்பர் ஹிட். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆனால் அந்த படம் வந்து அட்டர் ஃபிளாப்பு. அந்த பாட்டு நமக்கு கேட்கும், இது என்ன படம்னு கண்டுபிடிக்க முடியாது. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒருவேளை கரகாட்டக்காரன் ஒரு ஃபெயிலியர் படம் ஆகியிருந்ததுன்னா இந்த பாட்டெலாம் ஹிட் ஆயிருக்கும், ஆனால் வெளியே அந்த அளவுக்கு தெரியாமலே போயிருக்கும். அந்த படமும் இட்டு அந்த பாட்டும் இட்டுன் பொழுது இது அப்படி ஒரு பட்டி தொட்டி எங்கும் ஒரு கொண்டாடக்கூடிய ஒரு படமாயிடுச்சு. ராமராஜன் ஒருத்தர் வந்து ரஜினிக்கு மேல ஒரு ரூபாய் சம்பளம் வாங்க வச்ச படம் அந்த படம் தான். அதனுடைய இயக்குனரை தான் எல்லாமே சேரும். இப்போ ஒரு படம் சரியா வரலன்னா இயக்குனர் தானே சொல்றீங்க, வெற்றி பெற்றா அதுக்கும் பொறுப்பு வந்து இயக்குனர் தான். அதனால வந்து கங்கை அமரனுடைய நீங்க வந்து சிலுக்க வந்து எல்லாரும் வந்து ஒரு காட்சி பொருளா, ஒரு கவர்ச்சி பொருளா, ஒரு பாட்டுக்கு ஐட்டம் சாங் ஆடிக்கிட்டு இருந்த பொழுது கோழி கூவுது படத்துல கதாநாயகியா வந்து கங்கை அமரன் தான் அதில் வந்து இது பண்ணவர். இந்த பொண்ணு வந்து உண்மையிலே ஒரு கதாநாயகி மெட்டீரியல் இது அப்படின்னு கொண்டு வந்தவர் அவர் தான் தைரியமா. அத்தனை சிறப்பும் வந்து கங்கை அமரன் தான் சார்.
அந்த யாருக்குள்ள என்ன திறமை இருக்குன்னு கண்டுபிடிக்கிற அந்த திறமை கங்கை அமரனுக்கு நிறையவே இருந்திருக்கு சார்.
நிச்சயமா.
இருப்பினும் இந்த இவங்க சண்டை போட்டது வந்து குடும்ப ரீதியா நிறைய அதிகமாகி போய் இளையராஜா அவர்கள் கங்கை அமரனை வீட்டுக்கே வராத அப்படின்னு சொல்லி ஒரு சம்பவமா நடந்ததா இருக்கு. அது உண்மையானா சார்?
அது ஏன் கேட்குறீங்க, வந்து வீட்டுக்கு வராது. அதுக்கப்புறம் வந்து இளையராஜா வந்து தான் பிடிச்சோம்னா அவ்வளோதான் அப்படின்ற ஒரு இதில் இதுவார். இளையராஜா அவர்களுடைய மனைவி மறைந்த திருமதி தீபா அவர்களுடைய உடல் வந்து நம்பர் 38 முருகேசன் தெரு டி நகரில் வச்சிருக்கு. பத்திரிகையாளர் எல்லாருமே இதுவாக இருக்காங்க. இவர் உட்காந்துட்டு இருக்காரு. பத்திரிகையாளர் அவ்வளோ கேமரா போட்டது கூட அவருக்கு பிடிக்கல. இன்னைக்கு மீடியாவோட வளர்ச்சி இதுவாகி போச்சு. அப்போ இப்போ மாதிரி கூட அந்த அளவுக்கு வந்து சேனல்கள் இல்லை, ஓரளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ கங்கை அமரன் வராரு, அழுதுகிட்டே ஓன்னு அழுதுகிட்டு வராரு. வரக்கூடாதுன்னு திரும்பி அனுப்புறாரு இவர், பார்க்கக்கூடாதுன்னு. அந்த நேரம் இருந்த முக்கியமான சீனியர்ஸ்லாம் போயிட்டு அதெல்லாம் தப்பு அப்படின்னு இவர் தலையில் அடிச்சுன்னு அழுறாரு கங்கை அமரன். என்னன்னா, எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நான் சோறு சாப்பிட்டது எங்கள் அண்ணி கையில், அதெல்லாம் ஏன்னா சொந்த அக்கா மக தான் அவங்க, எங்கள் அண்ணி கையால் தான், எங்களை பார்த்து பார்த்து வளர்த்தவங்க அவங்க தான். நான் எப்படி இந்த கடைசி நேரத்தில் முகத்தை பார்க்காம இருக்கிறதுன்னு சொல்லும்பொழுது இந்த மீடியாக்கள் ஃபோக்கஸ் பண்ணுற நேரத்தில் வந்து அப்புறம் இளையராஜா கிட்ட யாரோ சொன்னால் அந்த பக்கம் முகத்தை திரும்பிக்கினாரு. அவர் உண்மையிலேயே வந்து கங்கை அமரன் அழுத அழுக இருக்குது பாருங்க, ஒரு தாயை பார்த்து அழுத மாதிரியான ஒரு இது இருந்தது வந்து. அதுதான் வந்து அந்த பாசம்தான். இதில் போயிட்டு என்ன ஆகிட போகுது வந்து இதெல்லாம், அதாவது ஒருத்தர் மேலே வெறுப்பை கக்கனா அந்த வெறுப்பை வந்து கடைசி வரைக்கும் கக்கிக்கிட்டு இருக்க ஒரு நபர் தான் வந்து இளையராஜா. அதை தாண்டி ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு குணமுள்ளவர் வந்து கங்கை அமரன். அது இன்னைக்கு வரைக்கும் வந்து அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறார் வந்து. தன்னை என்னதான் அண்ணன் வந்து இதுவாக பேசினாலும் சரி, யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, தான் வந்து இப்படி தான் இருப்பேன் நான் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அதுதான் கங்கை அமரனுடைய ஒரு தனித்துவம் கூட சொல்லலாம்.
ஆமாம் சார், ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பாரு, இசைஞானி இளையராஜா எங்கள் அண்ணன் புத்திசாலி தான், அவரை கொண்டாட 1000 பேர் இருக்காங்க, ஆனால் அவர்கிட்ட இருக்க தப்பை சொல்றதுக்கு நான் தான் இருக்கேன், நான் மட்டும் தான் தைரியமாக சொல்ல முடியும் அப்படின்னாரு. அதன் காரணமாக என்னவோ இளையராஜா அவர்களுக்கு கங்கை அமரன் மீது வெறுப்பு அதிகமாகிட்டே இருக்கோ.
இல்லை, உண்மைதான் அது வந்து. இளையராஜா வந்து யாருக்கு கொஞ்சம் வந்து ஒரு பயத்தோடு கூடிய ஒரு மரியாதை யாருக்கு அதிகமாக கொடுப்பார் அப்படின்னா அந்த காலகட்டங்களில் அப்புறமா கடைசி வரைக்கும் கதாசிரியர் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் தான். ஏன்னா அவர் தான் வந்து ராசையான்னு ஒருத்தங்கிட்ட இளையராஜான்னு இருக்கிறத கண்டுபிடிச்சவர் அவர் தான். அவர் தான் அன்னக்கிளிக்கு வந்து இவரை இது பண்ணார். அதனால் வந்து திரு பஞ்சு அருணாச்சலம், மறைந்த பஞ்சு அருணாச்சலம் மீது வந்து அவருக்கு எப்பவுமே ஒரு இது உண்டு. அவர் தயாரித்த படங்களுக்கெல்லாம் வந்து வெறும் 5 ரூபாய் சேலரி சும்மா போட்டு கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக பஞ்சு அண்ணன் படத்துக்கு நான் வந்து இப்படி தான் மியூசிக் பண்ணணும்னு பீக்கில் இருந்தப்போ கூட சரி அந்த ஒரு மரியாதை இருந்தது. அதே சமயம் அவர் கங்கை அமரன் சொன்ன மாதிரி, ஆனால் இது சரியில்லைண்ணே, இது கரெக்டாக இல்லைண்ணே, இது தப்புண்ணே அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து கங்கை அமரன் கிட்ட தான் இருந்தது. ஒருவேளை அது கூட இருந்திருக்கலாம் மேபி வந்து அண்ணன் தம்பி தானே உங்களுக்கு வந்து என்னதான் ஆனாலும் வந்து ஒரே இதுலேருந்து கிளம்பி வராங்க, ஒன்றா இங்கே கஷ்டப்படுறாங்க, ஒன்றா கச்சேரி வாசிக்கிறாங்க. அவங்களுடைய கச்சேரிக்கு வந்து வாசிக்கிறதுக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தவர் மறைந்த எஸ்பி பாலசுப்ரமணியன். அது கங்கை அமரன் சொல்லியிருக்காரு. எஸ்பிபி அந்த காலகட்டத்தில் இல்லைன்னா எங்களுக்கு சோத்துக்கு திண்டாடி இருப்போம். ஏன்னா அப்படி எஸ்பிபி வந்து கச்சேரியில் பாடகராக பிஸி, அவர் போய் சொல்லுவாராம், இப்போ ராஜான்னு ஒரு இசைக்குழு இருக்குது கூட்டுமாங்க அப்படின்னு ஒரு இது கூட சொல்லியிருப்பாங்க. வைசாக்கில் போய் பாடிட்டு திரும்ப ட்ரெயினில் இடம் கிடைக்காம ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் ஏறிட்டா வெறும் ஆடாக இருக்குதான் அந்த கம்பார்ட்மெண்ட்டில், ஆட்டு புழுக்கு போட்டுன்னு போயிட்டு சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருக்கான். இவங்க எல்லாம் மூலையில இருந்து அப்படியே வந்துக்கிட்டு இருந்தாங்களாம். எஸ்பிபி நினச்சா அவருக்கு போட்டு கொடுத்தது வந்து ஒரு செகண்ட் கிளாஸோ செகண்ட் கிளாஸ் ஏசியோ இல்லை ஸ்லீப்பரோ, இவங்களுக்காக வந்து அவர் வந்து இந்த பெட்டியில் ட்ராவல் பண்ணியிருக்காரு. அப்படி வந்து இவருடைய வளர்ச்சிக்கு அந்த கங்கை அமரனே சொல்லியிருக்காரு, எஸ்பிபியும் நானும் வந்து அப்படி ஒரு இது இல்லைன்னா நாங்கள் இல்லை, இந்த குழு இல்லை அப்படின்ட்டு. அவர் எஸ்பிபி மேலே கூட கடைசி கட்ட காலங்களில் வந்து வழக்கெல்லாம் என்னுடைய காப்பிரைட்ஸ் இல்லாமல் நீ பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் பண்ணியிருந்தாப்புல இளையராஜா வந்து. அதெல்லாம் வந்து தம்பி மேலே பண்ணும்போது அவர் மேலே பண்ண மாட்டாருன்னா அதெல்லாம் வந்து இதான்.
அது அந்த குற்றச்சாட்டுகள் ரொம்பவே எஸ்பிபி அவர் இருந்து தான் வளர்த்து விட்டாரு, ஆனால் அவருக்கு எதிராகவே என் பாட்டை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு கேட்கறதெல்லாம் ஒரு உச்சக்கட்ட தவறான விஷயமா இருக்குல்ல சார்?
கண்டிப்பாக. அதுக்கப்புறம் வந்து சமாதானம் ஆயிட்டாங்க. என்ன ஆனாலும் வந்து எஸ்பிபிக்கு அந்த மனசில் இருந்திருக்குல்ல, வாடா போடான்னு கூப்பிட்ற ஒரு நண்பர் தான், நாம தான் இதுவாக இருந்தோம். சரி, ஏதோ ஒரு குணம் ஒரு சமயம் தெரிஞ்சிருக்கலாம், ராஜா ஒரு குணம் தெரிஞ்சிருக்கலாம். அது கூட ஒரு மேடையில் சொன்னார், ராஜா இப்படி தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டார் வந்து. அதனால் வந்து தன்னுடைய அண்ணனுடைய முழு குணம் தெரிந்தவர் வந்து கங்கை அமரன். அதற்காக தன்னுடைய நிலையை அவர் எந்த விதத்திலையும் மாற்றிக்கல. அதுதான் கங்கை அமரனுடைய பெரிய பலம்.
எந்த அளவுக்கு இளையராஜா எஸ்பி பாலசுப்ரமணியன் சொன்னீங்களோ, ilayaraja vairamuthu அப்படிங்கிற ஒரு காம்போ இருக்கு சார். ஆனால் மிகப்பெரிய சண்டைகள், சர்ச்சைகள், வார்த்தை மோதல்கள், அதுவும் நாகரிகம்லாம் தவறி மேடை நாகரிகம் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு அங்கேயே வார்த்தை மோதலில் ஈடுபட்டாங்க. அந்த பேட்டிலாம் இன்ன வரைக்கும் வைரலாக இருக்கு சார். அது என்ன சார் காரணம்? எங்கே தான் சார் அந்த பிரச்சனை ஆரம்பிச்சது?
ஆளாளுக்கு ஒவ்வொரு பிரச்சனை சொல்லுவாங்க சார். நீங்கள் வந்து ஒரு விஷயம் நந்தா, இளையராஜா பாடல்கள் எப்படி இட்டாச்சோ vairamuthuடைய வார்த்தைகளும் வரிகளும் அதற்கான காரணம் தான். நீங்கள் முதல் மரியாதை எவர்கிரீன் சாங் அப்படின்னா அது இளையராஜாவுடைய மியூசிக் மட்டும் காரணம் இல்லை, vairamuthuடைய அந்த வைர வரிகளும் தான் காரணம். அதனால் வந்து இது நான் கேள்விப்பட்டது என்னன்னா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுவாக சொல்லலாம். இதுதான் ஏறக்குறைய உண்மையும் கூட. அது இளையராஜா ஒரு பெரிய பீக்கில் இருக்காரு. இருக்கும் பொழுது ஒரு பிரபல வாரப்பத்திரிகை அவர்கிட்ட அந்த ஒரு தொடர் கேட்குறாங்க. தொடர் கேட்டு அந்த தொடர் வந்து எப்படி வரப்போகுது எது எல்லாத்தையும் கேட்குறாரு. இதுதான் அப்படின் போது இவர் சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாரு, எங்கே படம் வரணும், ஏதா வரணும். ஏன்னா அப்போ வந்து இந்த மாதிரி மீடியாக்கள்லாம் இல்லாத காலகட்டம், பிரிண்ட் மீடியா தான். பிரிண்ட் மீடியாவில் அந்த பத்திரிகையில் ஒரு சின்ன துணுக்கு வந்தாலே அவ்வளோ பெரிய இது ஒரு தொடரே வருது அப்படின்னு பொழுது அந்த தொடருக்கு எல்லாம் இது பண்ணிட்டு இவர் வந்து அந்த தொடரை எடுக்கிறவர் என்ன பண்ணாரு, சார் நீங்கள் சொல்லுங்கள், நான் டேப்பில் பிடிச்சி போயிடுறேன், டேப்பில் எடுத்து போயிடுறேன், எடுத்து போயிட்டு நான் ரைட்டப் எழுதி உங்ககிட்ட ஒரு ஃபைனல் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பிரிண்ட்டுக்கு கொடுக்குறேன்றாரு. முதல்ல ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கின பிறகு அதுக்கப்புறம் இவருக்கு சரி வரல, இல்லை வேணாம் ஏன் நான் உனக்கு தொடரவே அனுப்புகிறேன், நீ கிளம்பு அப்படின்றாரு. கிளம்புன பிறகு இப்போ vairamuthuம் ராஜாவும் வந்து ரொம்ப திக்கஸ்ட்டு நண்பர்களாக இருக்கும்போது இவர் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து எனக்கு வேணும், நான் சொல்கிறேன் நீ எடுக்கணும், அதுக்கு நான் தாராளமாக எழுதி தரலான்றாரு. ஆனால் ஒரு கண்டிஷன் போடுறாரு, எக்காரணத்தை கொண்டும் இதை வந்து இளையராஜாவுக்கு நான் உதவி செஞ்சேன்னு நீங்கள் எங்கேயும் சொல்லக்கூடாதுன்றாரு. நான் சொல்ல மாட்டேன்றாரு. இங்கே தான் இளையராஜா அவர்களுடைய பிடிவாத குணத்தை தெரிஞ்ச ஒருத்தர் வந்து சரின்றாரு. அந்த தொடர் வந்து பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகுது. அந்த தொடர் பட்டி தொட்டி எங்கும் பேசுகிறாங்க. அப்போ வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஹிட்டு. அந்த தொடருக்காகவே அந்த புத்தகம் வந்து இன்னும் பல ஆயிரம் சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இடத்துல இவரால் வைரமுத்தால் அதை பொறுத்துக்க முடியலன்னா எங்கேயாவது சொல்லி அவனை பதிவு பண்ண ஆகணுன்ட்டு ஒரு பேட்டியில் அதை பதிவு பண்ணிடுறாரு. கடுப்பாயிடுறாரு இளையராஜா. கடுப்பாயிட்டு வரவே வராதுன்ற, வரவே வராத, பாடலும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு கடைசி வரைக்கும் எவ்வளோ சமாதானங்கள் யார் யாரோ மற்ற பெரிய ஆட்கள் இளையராஜா அவர்கள் மதிக்கக்கூடிய திரு பஞ்சி அருணாச்சலம் அவர்கள் கூட வந்து பேசினாராம். வந்து பேசின போது அண்ணன் பஞ்சு அண்ணன் விட்டுருங்கண்ணே, வேணாம் வேறு வேறு எதுனா பேசலாம்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு இல்லைப்பா ஒத்துக்கல, சமாதானம் ஆகலை அப்படின்னு ஏறக்குறைய vairamuthu இனி இல்லை, ஏன்னா இளையராஜா பீக்கில் இருக்காரு, vairamuthu வந்து பாடல எழுத விடலைன்னா அப்போ சின்ன சின்ன பாடகர்கள் மியூசிக் டைரக்டர்லாம் இருக்காங்கன்னு போது எவ்வளோ உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிட போகுது. இன்னைக்கு வரைக்கும் பாடலாசிரியர்கள்லாம் பெரும் பயங்கரமான போட்டி, பாடலாசிரியர்கள் தான் பெரிய சம்பளம்லாம் வந்து இந்த மாதிரி vairamuthu ஆட்களை தவிர மீதி யாருக்கும் பெரிய சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இறைவன் வந்து சொல்லுவாங்கல்ல, ஒரு கதவை சாத்தினா ஒரு இது திறப்பாங்கன்ற மாதிரி ரகுமான் ஒருத்தர் வந்து இறைவன் வந்து அதை வந்து வைரமுத்தும் ஒத்துக்கிறாரு. வந்து உண்மையிலே வந்து நான் கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் தான், ஆனால் வந்து என்ன ஒரு தரப்புல இருந்து பேரை கூட சொல்ல மறுக்கப்பட்ட பொழுது இன்னொரு தரப்பா வந்து ரகுமான் வந்து உட்கார்றாரு அப்படின்னு. ரகுமானும் ஒன்றும் இதுவான இல்லை, முழுமையாக வைரமுத்தும் கொடுக்கல, வாலிக்கும் கொடுக்குறாரு. அதே சமயம் தொடர்ச்சியாக பாடல்கள் எழுதுகிற வாய்ப்பும் வருது அவருக்கு. அதில் வந்து இதுவாகிறாரு. திரும்பவும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து vairamuthu இவர் ஏற்றுப்பாருன்னு பார்த்தா இன்று வரை வாய்ப்பே இல்லை. ஒரு மதுரையில் நடந்த ஒரு விழாவில் கூட வந்து பாரதி ராஜா ரொம்ப உருக்கமாக சொல்லியிருப்பார், மீனாட்சி அம்மன் கோயிலில் 2 முட்டை கோபுரம் இருக்குது, அது ரெண்டும் சேர்ந்தா நல்லா இருக்கும், அது வந்து தனித்தனியாக இருக்குது, அந்த கோபுரங்கள் இணைந்தா அப்படி ஒரு அற்புதமான காட்சியாக இருக்குன்னு பூடகமாக அதை சொல்லியிருப்பார். அது ஏற்றுக்கிற மனநிலையில் அவர் இல்லை. அதுதான் அவருடைய இது. தன் இதில் வந்து பிடிச்சிட்டோம்னா அந்த பிடிவாதத்துலேருந்து தளரவே மாட்டார். நீங்கள் சொன்ன மாதிரி அது எம்எஸ்விக்கான ஒரு விழா. நீங்கள் சொல்கிற போது எதிர் எதிர் இதுவாக வந்து கவுண்டர் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கும் அது வைரல் வீடியோ இருக்குது. அது வந்து அதுதான் வந்து அதனுடைய குணம்.
அது காலங்கள் மாறினா காயங்கள் ஆறுமான்னு பொறுத்து வந்து பார்ப்போம் சார். கடைசியாக ஒரே ஒரு கேள்வி, கங்கை அமரன் தயாரித்த திரைப்படத்தில் ரொம்பவே ஸ்ட்ரகிள்ஸ் அனுபவிச்சேன், அப்போ யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல, ஆனால் விஜயகாந்த் சற்று உதவிகள்லாம் செய்தாருங்க போல சொல்லியிருந்தாரே, அது உண்மைதானா சார்?
100க்கு 100 உண்மை. கோவில் காளை அந்த படம், அதை சொன்ன பாருங்க. அந்த படத்துக்கு வந்து டைட்டில் வச்சு தினத்தந்தியில் விளம்பரம் வருது, பயங்கரமான எதிர்பார்ப்பு, சோல்ட் அவுட் ஏரியா டிஸ்ட்ரிபியூஷன். அப்போல்லாம் வந்து ஏரியா வாங்கிடுவாங்க. என்ன காரணம்னா விஜயகாந்தை வச்சு கோவில் காலைன்னு ஒரு தலைப்பு, அப்படி ஒரு மாடு இது பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கும் பொழுது அந்த படத்திற்கு அவ்வளோ பெரிய ஹைப்பு. கங்கையமரனுடைய சொந்த படம். நிறைய பேர்லாம் கூட சொந்த படம் எடுக்காதீங்க அப்படின்லாம் கூட அட்வைஸ் பண்ணப்போ நான் எடுக்கிறேன் நான் சொல்லி எடுத்து, அப்புறம் எதிர்பார்ப்பில் இந்த படம் ஏதோ வகையில் வந்து இதுவான போது கடைசி கட்டத்தில் வந்து அவருக்கு வந்து ஃபைனான்ஸ் பிரச்சனை வந்து நெருக்கடி ஆகுது.
ஏன்னா எப்போவுமே வந்து சம்பளம் எங்கே தெரியுங்களா செட்டில்மெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒன்று வந்து டப்பிங் பேச வர மாட்டாங்க ஆர்டிஸ்ட்டு. இன்னொன்று வந்து மீறி பேசிட்டாங்கன்னா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா லேபில் போய் லெட்டர் கொடுத்துருவாங்க. ஃபிலிம் லேபில் போயிட்டு அப்போ ஃபிலிமில் இருந்த ப்ராசஸிங் அப்போ வந்து லெட்டர் கொடுத்துருவாங்க, எனக்கு சம்பளம் பாக்கி இருக்குது, இதை நீங்கள் வந்து ப்ராசஸிங் பண்ணி வெளியே அனுப்பக்கூடாதுன்னு. அப்போ என்ஓசி வாங்கிட்டு வாங்கன்னுவாங்க. எங்களுக்கு எதுவுமே இல்லை, எந்த இடத்துலையும் பாக்கி இல்லை, இந்த பொட்டியை வந்து ரிலீஸ் பண்ணலாம், லேப்லேருந்து கொண்டு போகலாம் அப்படின்னு என்ஓசி கேட்பாங்க. அந்த என்ஓசிக்கு முன்னாடி டப்பிங்கில் வந்து பிரச்சனை வருது. டப்பிங்கில் வந்து யார் விஜயகாந்த் வந்துட்டார், அவருக்கு சம்பளம் பாக்கி இருக்குது, அதில் போய் என்ன இருக்குதுங்க வாங்க அப்படின்ட்டு பேசிட்டு போயிட்டார். கவுண்டமணி பேச மாட்டேன்றார், எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணாதான் நான் வந்து பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அது மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து இதுவாகுது. பல கட்டங்களை தாண்டி ஒரு வழியாக அந்த கோவில் காளை படத்தை ரிலீஸ் பண்ணார் கங்கை அமரன்.
ஓகே சார், கங்கை அமரனுக்கும் இளையராஜாவுக்கும் என்ன பிரச்சனை, என்ன காரணம் அப்படின்னு நிறைய கேட்டேன். ஆனால் அதை தவிர்த்து நீங்கள் நிறைய விஷயங்கள் எக்ஸ்ட்ரா ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம் சார்.